கேஜிஎஃப் படத்துக்கு அப்புறமா yash நடிக்கக்கூடிய படம் தான் தி toxic. கேஜிஎஃப் படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அண்ட் அந்த படத்துக்கு அப்புறமா yash யாஷ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய ஒரு ரசிகர்கள் பட்டாளமே உருவாயிட்டு இருந்தது. அண்ட் கீது மோகன்தாசர் இயக்கத்துல கியாரா அத்வானி கதாநாயகியா நடிச்சிருக்காங்க இந்த toxic படத்துல. அக்கா கேரக்டர்ல யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முன்னாடியே பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த டைம்ல தான் கரீனா கபூர் அப்படின்றவங்க நடிக்க போறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனா இருந்தாலுமே கால்ஷீட் பிரச்சனை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால அந்த படத்துல இருந்து கரீனா வந்து விலகிட்டாங்கன்ற மாதிரியும், ஓகே இந்த ரோலுக்கு வேற யார் கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் நயன்தாரா இந்த படத்துல நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில செய்திகள் சொன்னாங்க இல்லைங்களா. இந்த நிலையில அவங்க இந்த படத்துடைய ஷூட்டிங்ல வந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் அப்படின்றது மொத்தமா 200 நாட்கள் வந்து நடக்க இருக்கிறது அப்படின்ற மாதிரியும், இந்தியாவில் 50 நிறைய இடங்கள்ல 150 நாள் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படம் பிரபல ஆங்கில த்ரில்லர் தொடரான பீக்கி பிளைண்டர் அப்படின்ற படத்தை வந்து ஒத்திருக்கிற மாதிரி இந்த படம் ரெடியாக போகுது அப்படின்ற மாதிரி சில செய்திகளும் வெளியாயிருக்கு. அண்ட் இதுல நெகட்டிவான ஒரு கேரக்டர்ல ஹீமா குரேஷி அவங்க நடிக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.